துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
இவன் இங்க இருக்கான். இங்க என்ன பண்றான்? அதுவும் இந்த பனியில ஷர்ட் கூட போடாம நின்னுட்டு இருக்கான். கீழெல்லாம் இவனை தேடிட்டு இருக்கேன் நான். இவன் சாப்பிட்டானா இல்லையான்னு கூட தெரியலையே. செல்வா, செல்வா.
ஆ வந்துட்டீங்களாம்மா? அம்மா அப்பா எங்க? சரி, ஃபங்க்ஷன்லாம் நல்லா முடிஞ்சுதா?
ஆமாப்பா, ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிஞ்சுது. நானும் அப்பாவும் வந்துட்டோம். அப்பா டயர்டா இருக்குன்னு தூங்க போயிட்டாங்க. ஃபங்க்ஷன்ல நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டோம். அம்மா நீ சாப்பிட்டியா இல்லையா? என்னத்துக்கு இந்த நேரத்துல இங்க வந்து நின்னுட்டு இருக்க? அதுவும் ஷர்ட்டும் எதுவும் போடாம நின்னுட்டு இருக்க. என்னப்பா என்ன யோசனை? எதுனா ஸ்டேஷன்ல ப்ராப்ளமா என்ன?
சே ஸ்டேஷன்லலாம் எந்த ப்ராப்ளமும் இல்லைம்மா.
அப்புறம் என்னப்பா, என்ன உன் பிரச்சனை? உன் முகமும் வாட்டமா இருக்கு. என்ன செல்வா, எது வந்தாலும் அம்மா கிட்ட சொல்லுப்பா.
அம்மா கிட்ட சொல்லலாமா? சரி சொல்லுவோம். எப்படியா இருந்தாலும் சிட்டருவை பத்தி அம்மா கிட்ட சொல்லிதானே ஆகணும். சொல்லுவோம். அது ஒன்றும் இல்லைம்மா. அன்னைக்கு கார்த்திக் வீட்டில் ஒரு பொண்ணை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றதுக்காக கூப்பிட்டேன், ஞாபகம் இருக்குங்களா?
இவன் யாரு சொல்றான்? ஒருவேளை அந்த தரித்திரத்தை தான் சொல்றானோ? அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாப்பா. அந்த பொண்ணு பேரு கூட என்னமோ
ஆமாம்மா, அவ பேர் கூட ஐஷு, ஞாபகம் இருக்குங்களா?
நினைச்சேன். இவன் அந்த பீடையை பத்தி தான் சொல்றான். சரி, இவனை பேச விடும், என்னதான் சொல்றான்னு கேட்போம். ஆமாப்பா. ஆமா, என்ன அந்த பொண்ணுக்கு? எதுக்காக அந்த பொண்ணை நீ நினைச்சிட்டு இருக்க, அதுவும் இந்த நேரத்துல?
அது ஒன்றும் இல்லைம்மா. ஆமா, அவ கல்யாண மண்டபத்துல இருக்கும்போது நீங்க அவளை பாத்தீங்களாம்மா?
ஆமா பார்த்தேன்ப்பா. அதுக்கு என்ன?
இல்லம்மா, அவகிட்ட யாராவது அவளை மிரட்டுற மாதிரி எதுனா பேசுனாங்களாம்மா? நீங்க எப்பயாச்சும் போக வரும்போது அதை நோட் பண்ணீங்களாம்மா?
என்ன, ஒருவேளை அந்த ஏழ்ரை இவன் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாலோ? இல்லையே, சொல்லியிருந்தா இவன் நேரடியா நம்மளே கேட்டிருப்பானே. ஆனா இவன் அப்படி கேட்கலையே, யாராவது மிரட்டினாங்களா தானே கேட்கறான். அப்ப அவ ஏதோ சொல்லலை தான் நினைக்கிறேன். பாப்போம். அப்படி எதுவும் நான் பார்க்கலையேப்பா செல்வா. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அந்த பொண்ணு சிரிச்சு விளையாடிட்டு தானே இருந்தா. ஆமா, ஏன் அப்படி கேட்கறேன்?
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் கேட்டேன். அவ ரொம்ப டல்லா இருந்தாலாம், அதான் ஒருவேளை இந்த மாதிரி எதனா இருக்குமோன்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்டேன். சரிம்மா, நீங்க போங்க, நீங்க போய் சாப்பிடுங்கம்மா, நான் வரேன்.
அப்பாடா, இவனுக்கு எதுவும் தெரியல. சரிப்பா செல்வா, வா, நான் உனக்கு டிஃபன் எடுத்து வைக்கிறேன் என்ன?
போங்க, பின்னாடியே வரேம்மா, போங்க.
ஆ சரிப்பா. இதை இப்படியே விடக்கூடாது. அவ ஒதுங்கி போனாலும் இவன் விட மாட்டான் போல இருக்கே. இவன் பேசுறது யோசிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அவளை எப்படியாவது இந்த வீட்டுக்கு மருமகள் ஆகிடுவான் போல இருக்கு. இது ஒரு காலம் நடக்க கூடாது. நான் நடக்கவும் விட மாட்டேன். ஒண்ணு அவளை இந்த ஊரை விட்டு போக சொல்லணும், இல்ல விரட்டியாவது அடிக்கணும். அப்பதான் இவனை வேற ஒருத்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நான் கண்குளிர பார்க்க முடியும். இல்லைன்னா ஏன் ஆசை நிறைவேறாது போல இருக்கே.
என்ன ஐஷோ பத்தி பேசினாலே அம்மா முகமே மாறிடுது. ஒருவேளை அம்மா தான் ஐஷு கிட்ட பேசியிருப்பாங்களா? சேச்சா, என்னடா செல்வா, எதுக்கு இப்படிலாம் யோசிக்கிற? நம்ம அம்மா பத்தி நமக்கு தெரியாது. சேச்சா, அம்மாவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அம்மாவுக்கு ஐஷு பத்தின எந்த டீட்டெயில்ஸும் தெரியாது. தெரிஞ்சிருந்தாலும் அம்மா போய் பேசியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனா ஐஷு பத்தின டீட்டெயில்ஸும் தெரியாத போது அம்மா கண்டிப்பா ஏதும் பேசியிருக்க மாட்டாங்க. இது அவளா நினைக்கிறாளா, இல்ல ஏன் சம்மந்தப்பட்டவங்க வேற யாராவது அவகிட்ட போய் பேசியிருப்பாங்களா? ஐயோ, என்னால முடியல. இந்த செல்வம் எவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கணும்டா இதை. ஏன்னா சிட்டெரும்பு என் கையை விட்டு போயிடுவாளோன்னு எனக்கு பயமா இருக்கு. சிட்டெரும்பு, நான் உன்னை விட மாட்டேன்டி. நீ என் பொண்டாட்டிடி. நான் எப்போவும் உன்னை என் பொண்டாட்டியா என் மனசுக்குள்ள முடிச்சு போட்டு வச்சிட்டேன்டி. அந்த முடிச்ச கழட்டி விட்டுட்டு நீயே போகணும்னு நினைச்சாலும் முடியாதுடி. நீ எனக்கு தான்டி, நான் உனக்கு தான்.
என்ன திட்டம் போட்டு நீ திருடாதே, எட்ட நின்னு நீ வருடாதே, கட்டெரும்ப போல் இருடாதே, மனம் தாங்காதே தாங்காதே. மரணம் ஒன்று உயிரை கொண்டு போனதே, உயரமான.
சாரிடா பொறுக்கி, நீ என் மேல எவ்வளவு காதல் வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியுதுடா. ஆனா உன்னை நான் ஏமாத்த போறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குடா. ஆனா அதுவும் ஒரு வகையில நல்லது தானே. உன்னை நான் ஏமாத்தினா தானே நீ நல்லா இருப்ப. நான் இப்போ உன்னை விட்டுட்டு போறேன்னு நினைச்சு வருத்தப்பட்டா உன் வாழ்க்கை அழிஞ்சிரும்டா. அதுவே நான் உன்னை விட்டுட்டு போயிட்டேன் உன் வாழ்க்கை ரொம்ப பிரகாசமா இருக்கும்டா. என் கூட உன் வாழ்க்கை வேணாம்டா. எனக்கு தெரியும்டா பொறுக்கி, நீ என்ன எந்த அளவுக்கு விரும்புறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது நீ சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. உன் மனசு முழுக்க நான் மட்டும்தான் இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா. நீ இப்போ என்னை கட்டி அணைச்சு நின்றுட்டு இருந்தல, அப்ப எனக்கு உன்னை விட்டு நகரவே மனசே இல்லடா. ஆனா வேற வழி இல்லையடா, நான் உன்னை உதறி தள்ளிட்டு போய் தானே ஆகணும். எனக்கு தெரியும்டா பொறுக்கி, நான் போறேன்னு சொன்னா நீ என்னை கண்டிப்பா விட மாட்டேன். எனக்கு தெரியும்டா, நீ என்னை இந்த அளவுக்கு விரும்புவேன்னு நான் கனவுல கூட நினைக்கலடா. நான் உன்னை விரும்புறதை விட நீ பல மடங்கு என்னை விரும்புறடா. I love யூடா பொறுக்கி. ஆனா எனக்கும் வேற வழி தெரியலையேடா. நான் உன்னை விட்டு போய் தானே ஆகணும். நான் உன் கூட சேர்றது உன்னோட அம்மாக்கு பிடிக்கலடா. என்னைக்கா இருந்தாலும் நான் அவங்க முகத்தை முழிச்சுதான் வாழ்ந்தாகணும். அப்படி இருக்கும்போது இது சரியா வராதுடா. பரவாயில்ல, இருக்கட்டும். நீ நல்லா இருக்கணும். நீ எனக்கு ரொம்ப நல்லா இருக்கணும்டா. அது போதும் எனக்கு. பொறுக்கி, உனக்கு வேற ஒரு பொண்ணு கூட கல்யாணம் நடக்கும்ல, அவங்க பக்கத்துல நீ இருப்பல்ல, அவங்கள நீ வாடி போடின்னு சொல்லி கொஞ்சம் வரலடா. ஆமா, உனக்கு பொண்டாட்டியா வந்ததுக்கு அப்புறம் நீ அப்படிதானே கொஞ்சம் தானே ஆகணும். உன் கூட அவங்க சண்டை போடுவாங்க, விளையாடுவாங்க, உன் தோள் மேல சாஞ்சிப்பாங்கல்ல, உன் மடியில படுப்பாங்கல்ல, நீ அவங்க கூட செல்லமா விளையாடுவல்லடா. நான் ஒரு பைத்தியம், அப்படிதான் இருந்தாகணும்ல.
அவங்களுக்கு நீ புருஷன் ஆயிட்டேன்னா நீ அவங்கள கொஞ்சம் தான் ஆகணும், விளையாடிதான் ஆகணும், அவங்க கூட ஒன்னா ஒட்டி இருந்துதானே ஆகணும். முடியலடா பொறுக்கி, என்னால இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியலடா. நீ வேற ஒருத்தி கூட, ஐயோ என்னால அதை பார்க்கறதுக்கே முடியல, நினைக்கவே முடியலன்னும் போது சத்தியமா என்னால நேர்ல பார்க்கவே முடியாதுடா. ஆனா அதுதான் நடக்கணும்னு உங்க அம்மாவோட ஆசைடா. சரி, அதை பார்க்க தான் நான் இங்க இருக்க மாட்டேன்ல, நான் போயிடுவேன்ல, கண் காணாத தூரத்துக்கு நான் போயிடுவேன்டா பொறுக்கி. எனக்கு உன்னோட நினைப்பு மட்டும் என் மனசு முழுக்க இருக்குல்ல, அது போதும், அது போதும்டா பொறுக்கி. உன் நினைப்புலயே இந்த ஜென்மத்தை நான் கடந்துட வேண்டாம். நாளைக்கு இந்த நேரம் நான் இங்க இருக்க மாட்டேன், நான் போயிடுவேன்டா பொறுக்கி. உன்னை விட்டுட்டு போறேன்டா. நீ சந்தோஷமா இருக்கணும்னு தான் உன்னை விட்டுட்டு போறேன்டா. நீ சந்தோஷமா இருடா பொறுக்கி. எனக்கு உன்னை பார்க்கணும், உன்னை கட்டி பிடிச்சி அழணும், உன்கிட்ட பேசணும், நிறைய பேசணும், எல்லா ஆசையும் இருக்குடா. ஆனா என் ஆசைலாம் நிறைவேறாத ஆசையா போயிடும்டா. நான் ஒரு துரதிருஷ்டசாலி, எனக்கு தான் எதுவுமே கிடைக்காதுல்ல. அந்த மாதிரி தான் நீ. பரவாயில்ல பரவாயில்லடா பொறுக்கி, லவ் யூடா பொறுக்கி. உன் நினப்பு முழுக்க என் மனசுக்குள்ள இருக்கு, அதை யாராலையும் அழிக்க முடியாது. உங்க அம்மா இல்ல, அந்த கடவுளே வந்தாலும் அதை யாராலையும் அழிக்க முடியாது. நீ என் புருஷன் தான், நீ என் புருஷன் தான்டா. உன் நினப்பிலேயே நான் வாழ்ந்துருவேன்டா. லவ் யூடா பொறுக்கி. நான் போறேன், நான் போறேன்டா பொறுக்கி.
உயிரே என்னை மீண்டும் இணைவாயா நான் கேட்கின்றேன். தவறை உணர்ந்தேனே நீ இன்றி நான் உதிர்கின்றேன். காதல் தந்த வழி தீரும் காதலினாலே கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே.
எனக்கு மட்டும் சின்ன வயசுல அந்த இன்சிடென்ட் நடக்காம இருந்திருந்தா நான் இப்போ பொறுக்கியோட பொண்டாட்டியா வாழ்ந்திருப்பேன்ல. என் போராத நேரம் எனக்கு எல்லாமே கெட்டதாவே நடந்துருச்சுடா. நான் தெரிஞ்சு எந்த தப்பு பண்ணலடா பொறுக்கி, நான் எந்த தப்புமே பண்ணலடா. நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில எது நினைச்சுமே வருத்தப்பட்டதே இல்லடா பொறுக்கி. இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்ததை என் மனசுல இருந்து அழிச்சிடணும்னு நான் என்னைக்கும் அழிச்சிட்டேன். அதை நான் நினைச்சு கூட பார்த்ததில்ல. ஆனா இப்போ ரொம்ப வருத்தப்படுறேன்டா. இந்த ஒரு விஷயத்தால நீ என் வாழ்க்கையில வர முடியாம போகுதே, என்னால உன் கூட சேர்ந்து வாழ முடியலன்னு நினைக்கும் போது எனக்கு நெஞ்சே பிடிச்சிடுற மாதிரி இருக்குடா. சரி விடுடா, இனிமே அதை நினைச்சு நான் அழுது எதுவும் பிரயோஜனம் கிடையாது. நான் உன் வாழ்க்கையிலேருந்து போறது போறது தானே. பரவாயில்ல இருக்கட்டும், நீ மட்டும் வருத்தப்பட்டாதடா. ஒரு 2 நாள் ஒரு வாரம் போதும், அதுக்கு மேல என்ன நினைக்காத. என்ன மறந்துட்டு வேற ஒருத்தவங்களோட உன் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுடா. லவ் யூடா பொறுக்கி. நான் போறேன். டே பொறுக்கி, லவ் யூடா, பாய்டா.
என்னன்னு தெரியலடா பொறுக்கி, ரொம்ப ஆசையா இருக்கு உன் கூட சேர்ந்து வாழணும், உன் கையால கட்டுற தாலி என் கழுத்துல ஏறணும், உன்னோட ஒட்டி உறவாடணும், உன் குழந்தைய வயிற்றுல சுமக்கணும், இப்படி நிறைய ஆசைகள் இருக்கு. ஆனா என்ன, இதுல எதுவுமே நடக்காதுன்னு எனக்கு தெரியும். பரவாயில்ல, கனவுலையும் உன் கூட குடும்பம் நடத்திக்கிறேனே, அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கல, அது போதும்டா. டேய் பொறுக்கி, நீ நல்லா இருக்கணும் சரியா? குழந்தைலாம் பிறந்ததுக்கு அப்புறம் என்ன ஞாபகம் வச்சிருப்பியான்னு தெரியல. அப்படி வச்சிருந்தா கண்டிப்பா கார்த்திக் கிட்ட சொல்லு, அவன் எனக்கு கால் பண்ணுவான். அப்ப நான் திரும்பி ரிட்டன் சென்னைக்கு வருவேன்டா. அப்ப உன்னை, உன் பொண்டாட்டியே, உன் குழந்தைங்களை எல்லாரையும் நான் பார்ப்பேன். பார்க்கும்போது மனசு வலிக்கும் தான், ஆனாலும் பரவாயில்ல, ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கும். என் புருஷன் நல்லா இருக்கானே நினைச்சி ரொம்ப சந்தோஷப்பட வேண்டாம்.
உண்மையான காதல் என்று ஒன்று உள்ளது. காலம் கடந்து போன பின்பு மண்ணில் வாழ்வது. காலம் எந்த கைப்பிடிக்குள் மாட்டிக்கொண்டது. காதல் என்னை விட்டு விட்டு எங்கு சென்றது?
சுமதி, நீ போயம்மா, நீ போய் ஒரு எட்டு கதவு தட்டம்மா. ஐயோ அக்கா, என்ன போக சொல்றீங்க? நான் போக மாட்டேன்க்கா. போங்கக்கா, மாப்பிள்ளைங்களா என்ன நினைப்பாங்க, நான் போகல. நீங்க வேணா போங்கக்கா, நீங்க தானே மாமியார் தானே, நீங்க போங்கக்கா, அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க மாப்பிள்ளைங்க, போங்க. அதுக்கு இல்ல சுமதி, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, மாப்பிள்ளைங்க வேற என்ன நினைப்பாங்களோ என்னவோன்னு. இருந்தாலும் நேரம் ஆயிட்டே போதே, இப்படியே நம்ம எவ்வளவு நேரத்துக்கு இங்கே நிக்கிறது, அவங்கள போய் எழுப்பணும்ல. நீ போயம்மா.
அது சரி, இங்க என்ன பண்றீங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டு? சாந்தி அக்கா, உங்க வீட்டுக்கு வந்திருக்கோம், எதனா காஃபியாவது தருவீங்களா தரமாட்டீங்களா?
நல்ல வேலை அமிர்தா, நீயே வந்துட்டம்மா. உன்னதான் நினைச்சிட்டே இருந்தோம், நீயும் கரெக்டா வந்துட்ட.
நினைச்சேன்க்கா, எனக்காக தான் நீங்க காஃபி போட்டு ரெடி பண்ணி வச்சிருப்பீங்கன்னு. சரி கொடுங்கக்கா, நான் ஃப்ரெஷ்அப் ஆகி வந்துட்டேன், நீங்க காஃபி குடிங்க, நான் குடிச்சிட்டு அப்புறம் கௌதம்க்கு எடுத்துட்டு போறேன்.
அமிர்தா, காஃபி தானேம்மா, இந்த நான் ரெடி பண்ணிடுறோம் நாங்க. அதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
வேலையா? எனக்கா? என்னக்கா, எதனா சமைக்கணுமா?
சேச்சே, சமைக்கிற வேலை எதுவும் இல்லைம்மா அமிர்தா, அந்த மாதிரியான பெரிய வேலைலாம் உனக்கு இல்லை. மாப்பிள்ளைங்களும் பொண்ணுங்களையும் கொஞ்சம் எழுப்பணும், ரொம்ப நேரமா ரூம்லயே இருக்காங்க. அதான் நாங்க எப்படி போறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தோமா, அந்த நேரம் நீயே வந்துட்ட. அதாம்மா நீ போய் அவங்கள கொஞ்சம் எழுப்புமா.
அது சரி. ஏங்கா, சமைக்கிற வேலை துவைக்கிற வேலை கூட செஞ்சிடலாம்க்கா, இந்த வேலையை செய்யறது ரொம்ப கஷ்டம். அதுலேயும் எனக்காக தனியாக ஒதுக்கி வைக்கிறீங்க பாருங்க. நேற்றும் அவங்கள ரூமில் கூட்டிகிட்டு போய் விடுறதுக்கும் நான் தான், இப்போ ரூம்லேருந்து வெளியில் கூப்பிட்றதுக்கும் நான் தானா? ஏன்க்கா அவங்களே வந்துட மாட்டாங்க?
அவங்களே வந்துருவாங்கன்னு தான் நாங்களும் இவ்வளோ நேரம் இருந்தோம். 9 மணிக்கு மேலே தாண்டிடுச்சு. மாப்பிள்ளைங்கெல்லாம் டிஃபன் சாப்பிடணும்ல, அவங்களுக்காக டிஃபன்லாம் ரெடியா இருக்கு. இன்னும் காஃபி கூட குடிக்கல பார்த்துக்க. அதான் எப்போ வெளியில வருவாங்கன்னு தெரியல. இவளுங்களையும் இன்னும் ஆளை காணும். அதான் எப்படி நாங்கள் போய் கூப்பிட முடியும்? நீ போம்மா, நீ தான் நாத்தனாரு அக்கா, நீ கூப்பிட்டா அவங்க எதுவும் நினைக்க மாட்டாங்க பாத்துக்க. நீ போமா அமிர்தா.
அது சரி, ஒரு மாப்பிள்ளைக்கு அக்காவா பிறந்தது ஒரு குத்தமாக்கா? நேத்துலேருந்து என்னை போட்டு உருட்டுறீங்கக்கா. ஐயோ, இப்போ நான் எப்படி போய் கூப்பிட போறேன்னு தெரியலையே. அதுலேயே கார்த்திக் என்னை வச்சு செஞ்சிருவானே. சப்பா, சரிக்கா, நான் போகிறேன், போய் கூப்பிட்றேன். அதுக்குள்ளே எனக்கு கொஞ்சம் காஃபியை ரெடி பண்ணுங்க, நான் போய் அவங்கள எழுப்பிட்டு வரேன்.
சரிம்மா, காஃபி எல்லாமே ரெடியா இருக்கு. இட்லி, கறி குழம்பு எல்லாமே ரெடியா இருக்கு. நீ வந்தீங்கன்னா சாப்பிடலாம். எல்லாம் ரெடியா இருக்கு. நீ போய் அவங்க மூணு பேரையும் கொஞ்சம் கூட்டிட்டு மட்டும் வந்துருமா, போமா.
ம், அது சரிங்கக்கா. உங்கள் மாப்பிள்ளைங்களையும் உங்கள் பொண்ணுங்களையும் கூப்பிட போகிறதுக்காக எனக்கு இட்லி கறி குழம்பு ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க, அப்படிதானே?
அமிர்தா கண்டுபிடிச்சிட்டாக்கா.
அப்போ அப்படிதானாக்கா?
ஐயோ, நீ வேறம்மா, சுமதி சும்மா சொல்றா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ போ. நான் உனக்கும் சேர்த்துதாம்மா செஞ்சு வச்சிருக்கோம், நீ போம்மா.
ம், சரிங்கக்கா, நான் போகிறேன். நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வைங்க, நான் போய் அவங்கள கூட்டிகிட்டு வரேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஆஃப்டர்நூன்ப்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம்ப்பா. ஒன்றும் இல்லைப்பா, வீடியோ வந்து இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. ஏன்னா நான் ஊருக்கு போயிருந்தேன். ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வீடியோ மேக் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அது வரைக்கும் நேற்று போட்டுட்டேன். இன்னைக்கான வீடியோ நான் எடுக்கலை, இப்போ மார்னிங் தான் எடுத்தேனே. அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மார்னிங் எடுத்து அதை எடிட் பண்ணி போடணும் இல்லையா? இப்போ தான் வீடியோ அப்லோட் ஆகி முடிச்சுது. அதனால வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். அதனால இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரி, மன்னிச்சுக்கோங்க. அப்புறம் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும், அதுக்காகவும் தான் வந்திருக்கேன். செகண்ட் சேனல் வந்து ப்ராப்ளம்ல போயிட்டு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா யாரும் எனக்கு சரியான இது வரைக்கும் சொல்யூஷன் தரலை. ஸோ அதனால் அதை நான் அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு இருக்கேன். நானும் அதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். இது வரைக்குமே எனக்கு அதுக்கு கரெக்டான சொல்யூஷன் கிடைக்கல.
அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணி செகண்ட் சேனலில் போயிட்டு இருந்தது பார்த்தீங்களா வீடியோ எம்எம்கே, அதோட கண்டினியூஷனை இன்னொரு சேனலில் கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பண்ணலாமா? இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணால் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் ஓகே நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம், எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக தேர்ட் சேனல் ஓப்பன் பண்ணி அந்த வீடியோவோட கண்டினியூஷனை கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் ஓகே எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னா நான் நாளைக்கே வந்து இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணலான்னு இருக்கேன். அந்த சேனல் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் நான் அதோட லிங்க் வந்து கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் லிங்க்கை. நீங்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதில் மோஸ்ட் ஆஃப் தெம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னாலே நான் உடனே அந்த வீடியோவோட கண்டினியூஷனை கண்டினியூ பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறேன்.
ஆமாப்பா, நீங்கள் சொல்லுங்க. ஓகேன்னு சொன்னீங்கன்னா நான் இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணி அதோட லிங்கை கொடுக்குறேன். எம்எம்கேவோட கண்டினியூவேஷனை அதில் கண்டினியூ பண்ணுறேன். இல்லை அந்த அளவுக்கு சப்போர்ட் இல்லை அப்படின்னாக்கா நான் அந்த ஸ்டோரியே ஸ்டாப் பண்ணிடுறேன். ஓகேங்களா?
இல்லை, கண்டிப்பாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பண்ணுவீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பண்ணுவாங்க, பார்க்கலாம்.
<laughs> ம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பண்ணுங்க. அப்புறம் மேரேஜ் வீடியோ எப்படி நல்லா போச்சோ அதே மாதிரி ஃபர்ஸ்ட் நைட் வீடியோஸும் நல்லா போச்சு. எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு, உங்களுக்கும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், இதோட மேரேஜ் ஃபர்ஸ்ட் நைட்டு அந்த கான்செப்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் ஃபேமிலி கான்செப்ட்குள்ளே ஸ்டோரி வந்துடும். அப்புறம் அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களோட பையனுக்கு இன்னைக்கு பர்த்டே. அவருக்கு நம்ம விஷ் பண்ணிடலாமா? இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சுதர்ஷன்.
மணிமும் Happy returns of the day Sudarshan.
Sudarshan கண்ணா, நீங்க இன்னைக்கு போல என்னைக்கும் இதே மாதிரி சந்தோஷமாவும் மன நிறைவோட வாழணும். எங்களது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சுதர்ஷன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூப்பா. நீங்கள் இந்த தேர்ட் சேனல் பற்றி மட்டும் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். தேர்ட் சேனலில் ஓப்பன் பண்ணலாமா வேண்டாமா? அதில் எம்எம்கேவோட வீடியோவை கண்டினியூ பண்ணலாமா, இல்லை அந்த வீடியோவை அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாம்னாலும் பண்ணிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எங்களுக்கும் டைம் ஆகுது, நாங்களும் போகிறோம். போலாமாடி பொண்டாட்டி? உனக்குட்டி போலாண்டி.
ஐயோ மாம்ஸ் என்ன?
வாடி, டைம் ஆகுது, நம்ம மார்னிங் ஷிஃப்ட் போகணும்ல, சீக்கிரம் வா. அது நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், வந்துட்டு போயிடலாம்.
தூங்குறத பாரு கருவாயா. நைட்டெல்லாம் சேட்டை அதிகம், இப்போ ஒன்றும் தெரியாத குழந்த மாதிரி தூங்குறது.
அது சரிடி பொண்டாட்டி, நான் கருவா பையனா? வா வா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும்டி இந்த கருவா பையன் என்ன பண்றான்னு. வாரண்டி.
சீச்சி, என் மாமா கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்காங்க. லவ் you மாமா. நான் கருவாயன்னு சொன்னதுக்கு தப்புன்னு?
ஐயோடா பாருடா, என் பொண்டாட்டி இப்படியெல்லாம் பேசுறதுக்கு உன்னை என்னென்ன பண்ணணும் தெரியுமா? சரி சரி, இன்னும் கொஞ்ச நேரம் பேச விடுவோம், என்னதான் பேசுறான்னு பார்ப்போம்.
சரி சரி, நான் இப்படியே பேசிக்கிட்டே இருந்தால் பேசிக்கிட்டே தான் இருக்கணும். போய் முதல்ல மாமாவை எழுப்புவோம். மாமாவை எழுப்பி குளிக்க சொல்லணும். குளிச்சுட்டு வெளியில் போகணும். வெளியில் எல்லாரும் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அங்கே நிம்மியும் அருண் மாமாவும் வெளில வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அரவிந்த் மாமாவும் ரித்து அக்காவும் கூட வெளில வந்திருப்பாங்க. இங்கே நாங்கள் தான் உள்ளே இருக்கோம் போல இருக்கு. சரி சரி, மாமாவை எழுப்போம். மாமா, ஆ மாமா விடுங்க மாமா, இது என்ன காலையில இந்த விளையாட்டு, விடுங்க.
எப்படி விடுவேன் பாரு. ஆமா, என்னடி பொண்டாட்டி சொன்ன? கருவா பையனா? இப்ப பாரு இந்த கருவா பையன் என்ன பண்றேன்னு.
விடுங்க மாமா. மாமா நான் குளிச்சிட்டேன் மாமா, சொன்னா கேளுங்க. போங்க, நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க, நான் குளிச்சுட்டேன், விடுங்க. வேண்டாம் மாமா.
அடிய பொண்டாட்டி, நீ தூரம் நிற்கும் போதே வாசனை தூக்குதுரி. அப்படி இருக்கும்போது எப்படி விட முடியும்? விடு விடு, ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னொரு வாட்டி குளிச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஓகேவா? இப்போ வேலையை ஸ்டார்ட் பண்ணலாமா?
போங்க மாமா, காலையிலே வா. விடுங்க மாமா, எல்லாரும் வெளியில நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, விடுங்க, நான் போறேன்.
சரி போ பொண்டாட்டி, அதை என்னை பார்த்து சொல்லிட்டு அப்புறம் போ.
மாட்டேன், போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஏண்டி மாமா கிட்ட என்னடி வெக்கம்? நைட்டும் வெக்கம் தான் பட்ட, இப்போவுமா?
போங்க மாமா, நைட்டை பத்தி மட்டும் பேசாதீங்க, போங்க. நீங்க ரொம்ப மோசம், போங்க.
ஆமாண்டி, நான் மோசம்தான். என்ன பண்ண, நல்லவனா இருக்கலான்னு நினைச்சேன். ஆனா எங்கடி நல்லவனா இருக்க விட்ட?
அடியே பொண்டாட்டி, ஐயோ பா, நைட்டு நடந்தது இப்ப நினைச்சாலும் கிக்கேறுதுடி பொண்டாட்டி.
மாமா, நைட்டை பத்தி மட்டும் பேசாதீங்க, போங்க. எனக்கு வெக்க வெக்கமா இருக்கு.
ஏன்னா எனக்கு வெக்கமா இல்லையேடி. நைட்டு நினைக்கும் போதே ஐயோ மறுபடியும் நைட்டு எப்ப வரும்னு இருக்குடி பொண்டாட்டி. என்ன பாருடி பொண்டாட்டி, என்ன பாருடி சொல்லுக்குட்டி. லவ் யூடி. அதாண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு பொண்டாட்டி. மறுபடியும் போலாமா?
வேணாம் வேணாம் மாமா, என்ன காலையிலேயேவா? வேண்டாம் வேண்டாம் மாமா, எல்லாரும் வெளியில வெயிட் பண்ணுவாங்க மாமா. அம்மா, அப்பா, அத்தை, மாமா, அண்ணி எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்க மாமா. ப்ளீஸ் மாமா வேண்டாம். காலையில உங்க சில நிமிஷம் வேண்டாமே ப்ளீஸ் மாமா. அது மட்டும் இல்லை, நான் குளிச்சிட்டேன் மாமா, விட்டுருங்க.
மறுபடியும் ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்கணும்லடி, அதுக்காக தான். சும்மாவே போய் ரெண்டு பேரும் சேர்ந்து குளிச்சா எப்படி? எதனா வேலைகள் பண்ணிட்டு போய் குளிக்கலாமே, அதனால தாண்டி பொண்டாட்டி. மாமாக்கு இவ்வளோ நேரம் எதுவுமே இல்லை, இப்போ நீ பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம்தான் மூடாயிடுச்சுடி. ப்ளீஸ் டி.
மாமா, நான் நினைச்சேன் நீங்க இந்த மாதிரி தான் எதனா பண்ணுவீங்கன்னு. மாமா ப்ளீஸ் மாமா விடுங்க. வெளியில யாராவது பார்த்தாங்கன்னா தப்பா நினைப்பாங்க மாமா. ப்ளீஸ் வாங்க வெளியே போகலாம் மாமா.
எனக்கு இப்போ வேணும், முடிச்ச பிறகு வேணா போலாம். இப்போ எனக்கு வேணும்டி பொண்டாட்டி, நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதனால
மாமா, நீங்க சொல் பேச்சு கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். வேண்டாம் ப்ளீஸ் கையெடுங்க மாமா. வேணா சொன்னா கேளுங்க.
அதான் என் பொண்டாட்டி சொல்லிட்டாளே நான் சொல் பேச்ச கேட்க மாட்டேன்னு. அப்புறம் என்னடி? ம்,
ஐயோ மாமா விளையாடாதீங்க. வெளியில எல்லாரும் வந்திருப்பாங்க மாமா. பாருங்க, அருண் மாமா, அரவிந்த் மாமாலாம் கூட வெளியில வந்துட்டு இருப்பாங்க. நம்ம மட்டும் போகலன்னா நல்லா இருக்காதுல்ல. அப்புறம் நிம்மியே எனக்கு கலாய்ப்பா மாமா. வேணாம் மாமா, வெளியில போகலாம் மாமா.
அடிய பொண்டாட்டி, யாரும் ரூமை விட்டு வெளியே வந்தே இருக்க மாட்டாங்கடி.
அது எப்படி நீங்க சொல்றீங்க?
நாங்க சகலைங்கெல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணிருக்கோம்ல, அப்படிதானே பிளானே போட்டிருக்கோம். அதனால யார் ரூம் கதவும் இது வரைக்கும் திறந்திருக்காது. இது வரைக்கும் மட்டும் இல்ல, திறக்கவே திறக்காதுடி. மத்தவங்க திறந்தாலும் நான் திறக்க மாட்டேன்டி பொண்டாட்டி.
வெக்கம் துடிக்க விளக்கணைக்க ஜன்னல் கண்ணை மூடிக்கொள்ள
வெத்தலைய போடாம தான் உதடு செவக்கணும்.
10 நாடு கழிச்சு.
தாண்டி கதவை திறக்கணும்.
ஐயோ சீ, போங்க மாமா. நீங்கெல்லாம் இதுக்கு கூடமா பிளான் பண்ணுவீங்க? நல்லா இல்லை, போங்க, வேண்டாம் விடுங்க மாமா. நம்ம வேணா கதவை திறந்து வெளியில போலாம், அவங்க வரலன்னா பரவாயில்ல. வாங்க, நம்ம போனா நம்மளதான் நல்ல பசங்கன்னு சொல்லுவாங்க மாமா. வாங்க போலாம்.
பொண்டாட்டி என்ன நல்லவன்னே சொல்ல வேணாம். நேத்தே என்ன நல்லவன்னு யாருமே சொல்லல. கமெண்ட்ல பார்த்திருப்பியே, நல்லவன் நல்லவன் ஒருத்தன் இங்க இருந்தான், இப்ப அவன் எங்கன்னு கேட்டுட்டாங்க. அப்படி இருக்கும்போது என்னை யாரும் நல்லவன்னு சொல்ல வேணாம். நான் கெட்ட பையனாவே இருந்துட்டு போறேன். என் பொண்டாட்டி சிறுமிஷ பண்ற பையனாவே இருந்துட்டு போறேன்டி. அடி பொண்டாட்டி.
அனன்யா, கார்த்திக், அனன்யா.
ஐயோ போச்சு, அண்ணியே வந்துட்டாங்க மாமா. விடுங்க, நான் போறேன்.
அனன்யா எழுந்திருச்சிட்டியாம்மா? அனன்யா.
ஆ
அமைதியா இரு, நான் பேசிக்கிறேன். ஆ அக்கா.
ஆ கார்த்திக், என்னடா எழுந்திருச்சிட்டீங்களா இல்லையா? அனன்யா என்ன பண்றா?
அனன்யா தூங்கிட்டு இருக்காக்கா. அவளுக்கு கொஞ்சம் டயர்டா இருக்காமா, அதான் படுத்துட்டு இருக்கா. ஏன்க்கா என்னாச்சு? வேணாண்டி, நைட்டு பண்ணதோட டபுள் மடங்கு பண்ணிடுவேன். அமைதியா இருடி. அது நீ ஒன்று சொன்னாலும் டபுள் மடங்கு தான் பண்ணுவேன். ஆனாலும் அமைதியா இரு பொண்டாட்டி.
சரிடா கார்த்திக், அனன்யாவை எழுப்பி குளிச்சுட்டு வர சொல்லு. உங்களுக்கு காஃபி ரெடி ஆயிடுச்சு, டிஃபனும் ரெடி ஆயிடுச்சு. நீங்க வந்தீங்கன்னா சாப்பிடலாம், ஓகேவா?
ஆ ஓகேக்கா, இதோ 10 நிமிஷத்துல வந்துருவோம்க்கா. நீங்க போயிட்டே இருங்க, 10 நிமிஷத்துல வந்துடுறேன்னா இல்லையான்னு பாருங்க.
சரிடா, சீக்கிரம் வாங்க. 10 நிமிஷத்தை தாண்டிடாதீங்க, புரியுதா?
கண்டிப்பாக்கா வந்துடும் வந்துடும், நீங்க போங்க.
மாமா எதுக்கு போய் வாய் அடைச்சிங்க உங்களை?
என்னடி என்னடி பண்ண போற? அப்படியே கடிச்சு எடுத்துருவேன் பாத்துக்க. அமைதியா இருடி பொண்டாட்டி.
போங்க மாமா. ஏன் மாமா நான் தூங்கிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க? அண்ணி என்ன நினைப்பாங்க? நான் எழுந்திருச்சு குளிச்சு ரெடி ஆயிட்டேன், இப்ப போய் நான் தூங்குறேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஏய் என்னடி பொண்டாட்டி கோவலா படுற? அழகா இருக்கடி. கோவப்படும் போது கூட அது வேற மாதிரி அழகா இருக்குடி. இல்ல இல்ல, இன்னைக்கு இன்னைக்கு இல்ல, இப்ப கண்டிப்பா பண்ணி ஆகணும்டி.
சோ உங்களை போங்க மாமா, கோவமும் பட முடியல, சிரிக்கவும் முடியல உங்ககிட்ட. விடுங்க மாமா, சொன்ன கேளுங்க, வேண்டாம் விட்டுருங்க.
அதெல்லாம் விட முடியாதுடி. அடியே பொண்டாட்டி,
மாமா விடுங்க.
லவ் you செல்லக்குட்டி. அடியே பொண்டாட்டி, என்னடி?
மெத்தைக்கு மேல உன்னோட சேலை என் கையில் சேர்க்கும் வேளை என்ன நினைச்ச?
எப்போதும் போல உன்னோட வேலை.
மூடி வைத்த அழகை அடி மூச்சு முட்ட திறக்க மனம் தத்தளித்து தவிப்பதென்ன?
உன்னாலதா உன்னாலதா உதிர்ந்து போச்சு.
கண்ணாலதான் கையாலதான் கலந்து கிட்டா சொர்க்கம்.